ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் அறுநூற்று நாற்பத்தி எட்டு. ஓம் பக்தாதி சூலபாய நமக. பக்தர்களால் மிக சுலபமாக அடையக்கூடியவருக்கு நமஸ்காரம். மிக உயர்ந்த பதவியில் இருப்பவரையோ அந்தஸ்தில் மேலான ஒருவரையோ பார்க்க வேண்டுமானால் அது மிகவும் எளிதாக இருப்பதில்லை. அப்பாயின்மெண்ட் வேண்டி இருக்கிறது. ஆனால் எவரை விட பதவியில் உயர்ந்தவராக யாராலும் இருக்க முடியாதோ, எவரை விட அந்தஸ்தில் உயர்ந்தவராக யாராலும் இருக்க முடியாதோ அந்த பகவான் சர்வ சூலபன், பக்த சூலபன் என்றெல்லாம் போற்றப்படுகிறார். அவரை காண வேண்டும், அவர் அருள் வேண்டும் என்ற தாபம், உத்வேகம் மனதில் இருந்தால் போதும், பகவான் ஏதோ ஒரு வடிவில் தோன்றி நமக்கு அருள் புரிகிறார். யோகிகளாலும் முனிவர்களாலும் யாகங்களினாலோ கடும் தவத்தினாலோ விரதங்களினாலோ அணுக முடியாத பகவான் எந்த கல்வி அறிவும் இல்லாத மிக எளிமையான கோபிகளுக்கு மிக சுலபமாக கிடைத்து விட்டார். அவர்களுடைய பக்தியால் கட்டுண்டார். நான் பக்தியை உகக்கிறேன் என்று ஸ்ரீகிருஷ்ணன் கூறியதையே ஸ்ரீ சாய் பாபாவும் கூறுகிறார். எளிதாக அடையக்கூடியவராக, அணுகக்கூடியவராக நம்முடைய பாபா என்றும் இருக்கிறார், இருப்பார். ஸ்லோகம் அறுநூற்று நாற்பத்தொன்பது. ஓம் பக்த பவாப்தி போதாய நமக. சம்சார கடலை தாண்ட வைக்கும் தோணியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். சம்சாரம் என்பது பிறப்பு இறப்பு சூழல் என கருதப்படுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் அரசனாயினும் சரி, ஆண்டியாயினும் சரி, தனவந்தனோ ஏழையோ யாராயினும் தன் வாழ்க்கையில் பெரும்பாலும் இன்பங்களையே அனுபவிக்கின்றனர். துன்பப்படுவது மிக குறைவானதுதான். அப்படி இருப்பினும் துன்பம் வரும்போது மனிதன் சம்சாரம் துக்கமயமானது, அதிலிருந்து விடுபட வேண்டும் என விரும்புகிறான். நான் என்பது உடல் அல்ல, பரமாத்ம ஸ்வரூபம் என்ற உணர்வை பெறுவது சம்சாரத்தில் இருந்து விடுபட்டதாகும் என கூறப்படுகிறது. ஆனால் அது எவ்வளவு பேருக்கு சாத்தியம்? ஒருவன் சம்சாரத்தில் முறையாக நடந்து கொண்டு சம்சாரத்தின் விளைவுகளிலிருந்து தப்ப வேண்டும் என கூறுகிறார் பாபா. அதாவது ஒருவன் முறையாக நடந்து கொண்டால் சம்சாரம் துன்பம் அளிப்பதாக இருக்காது. கீதையில் பகவான் ஒரு சுலபமான வழியாக என்னிடம் பக்தி செலுத்தி என்னையே வழிபடு, அப்போது என்னை வந்தடைவாய் என கீதையில் கூறுகிறார். அவரை வந்தடைவது என்றால் சம்சார கடலை தாண்டுவது என பொருள். பாபாவும் தம் பக்தர்களுக்கு அந்த அறிவுரையை வழங்கி அவ்வப்போது அவர்கள் தவறான வழிகளில் செல்லாமல் பாதுகாத்து சம்சார கடலை தாண்ட வைக்க உதவுகிறார். ஸ்லோகம் அறுநூற்று ஐம்பது. ஓம் பகவதே நமக.
பகவானுக்கு நமஸ்காரம். தனது பக்தியால் ஒருவன் என்னுடன் தொடர்பு கொண்டு என்னை அடையாளம் கண்டு கொண்டு என்னுடைய ஸ்வரூபம் என்ன, உண்மையில் நான் எத்தகையவன் என்பதை தெரிந்து கொள்கிறான். அதன் பின்னர் படிப்படியாக அவன் என்னை முழுவதுமாக புரிந்து கொண்டு பின் என்னுடனேயே ஐக்கியமாகி விடுகிறான் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். பாபாவின் மார்க்கம் பக்தி மார்க்கம். மிக ஒருமுனைப்படுத்தப்பட்ட குரு பக்தியால், குருவின் கிருபையால் பகவத் சாட்சாத்காரம் பெற்றுவிட்டார் பாபா. அந்த நிலையில் அவரால் அகம் பிரம்மாஸ்மி மைமல்லாகும் என்பது போன்று கூற முடிந்தது. பரத்வாஜர், சரபங்கர், அகத்தியர் போன்ற பிரம்மத்தை உணர்ந்த ரிஷிகளையும் தேவரிஷி நாரதரையும் ஸ்ரீராமன், ஸ்ரீகிருஷ்ணன் போன்ற அவதாரங்களில் பகவான் பகவானே என அழைக்கிறார். தம் அகக்கண்களால் காண முடியாத பகவத் ஸ்வரூபத்தை தம்முன் வைத்துக் கொண்டு மிக கருணையுடன் மக்களுக்கு அருள் மாறி பொழிந்த பாபாவும் பகவானே என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் அறுநூற்று ஐம்பத்து ஒன்று. ஓம் பஜதாம் சுக்ருதே நமக. பக்தர்களின் இதய தாமரையில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். ஒருவருடைய மனதில் தோன்றுபவை ஒருபோதும் நிலையாக இருக்காது. அவ்வப்போது சூழ்நிலை, சந்தர்ப்பம் ஆகியவற்றுக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கும். பிறர் மனங்களில் உள்ளதை பலரும் ஏதோ ஒரு சித்தியை பெற்று கண்டுபிடித்து கூறிவிடக்கூடும். ஆனால் இதயம் என்பது ஆத்மாவின் உறைவிடம். அங்கே ஒன்று பதிந்து விட்டால் அது அழியாது நிற்கும். சாதாரணமாக உலகில் ஒரு வாலிபனும் ஒரு யுவதியும் அதிகமாக நேசித்து காதலர்களாகிவிட்ட போது இதயம் மலர்ந்து அதில் ஒருவருடைய உருவம் மற்றவருடைய இதயத்தில் ஆழமாக பதிந்து விடுகிறது. தங்கள் மீது அருள்மாறி பொழிந்து பல விதங்களில் நலன்களை வாரி வழங்கும் தெய்வத்தின் நடமாடும் தெய்வத்தின் பெற்று விடுவது வியப்பு எதுவும் இல்லை அல்லவா? பக்தர் ரேகையிடம், நீ எப்படி இருப்பினும் என்ன செய்கினும் நான் உன்னுடன் இருப்பேன், உன் உள்ளும் இருப்பேன் புறத்தும் இருப்பேன் என பாபா சத்திய வாக்களித்து இதயத்தில் குடிகொள்வதையே குறிக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.